இந்திய தேசிய இயக்கம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், அதில் ஜவஹர்லால் நேரு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள டாபிக்லாம், அதாவது நம்ம மௌலானா அபுல் கலாம் ஆசாத், பகத்சிங், ராஜாஜி, சுபாஷ் சந்திரபோஸ், பெரியார் இவங்களை பற்றிலாம் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள். இந்த வீடியோவில் ஜவஹர்லால் நேரு பற்றி பார்க்க போகிறோம். ஜவஹர்லால் நேரு பற்றி சிலபஸில் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்திய தேசிய இயக்கம் யூனிட் 7 அப்படிங்கிற சாப்டரில் கொடுத்துருக்காங்க. யூனிட் 7 சிலபஸில் கொடுத்துருக்காங்க. Jawaharlal Nehru Indian national movement, இது ஷார்ட்டாக INM அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஜவஹர்லால் நேரு பற்றி பார்க்க போகிறோம். Jawaharlal Nehru pioneer of Indian nationalism அப்படின்னு சொல்லுவாங்க. பயோனியர் ஆஃப் இந்தியன் நேஷனலிசம், இந்திய தேசியவாதத்தின் முன்னோடி, நவீனத்துவத்தின் சிற்பி அப்படின்னு சொல்றாங்க. இந்திய தேசியவாதத்தின் முன்னோடி, நவீனத்துவத்தின் சிற்பி அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து லாயர், வழக்கறிஞர், இந்திய தேசியவாதி, இந்தியன் நேஷனலிஸ்ட், பொலிட்டீஷியன், அரசியல்வாதி, சோசியலிச சிந்தனையாளர், சோசியலிஸ்ட் திங்கர் அப்படின்னு சொல்றாங்க. சுதந்திரத்திற்கு பிந்தைய இந்தியாவில் முக்கிய பங்கு வகித்தார். Who played a major role in post independent India அப்படின்னு சொல்றாங்க. சுதந்திரத்துக்கு பிறகு இவர் முக்கிய பணியாற்றினார், நிறைய தாக்கங்கள் கொண்டு வந்திருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா புரியும். நேரு மாமான்னு சொல்லுவாங்க. இவர் ஷர்ட்ல வந்து ரோஸ் வச்சிருப்பாரு. இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, the first person hoist the national flag in Red Fort. செங்கோட்டையில வந்து 1947 வந்து இந்திய தேசிய கொடியை ஏற்றினாரு. அப்புறம் இவர் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், எக்ஸ்டர்னல் மினிஸ்டராக இருந்திருப்பாரு. ஃபினான்ஸ் மினிஸ்டர், டிஃபென்ஸ் இதெல்லாமே கையில் வச்சிருப்பாரு. 11 முறை நோபல் பிரைஸ்க்காக நாமினேட் பண்ணப்பட்ட முதல் PM, prime minister. 11 முறை நாமினேட் பண்ணியிருக்காங்க இவரை. இவரோட பர்த்டேவை வந்து நம்ம சில்ட்ரன்ஸ் டேவாக கொண்டாடுறோம். நேஷ்னல், அதாவது சில்ட்ரன்ஸ் டே குழந்தைகள் தினமாக கொண்டாடுறோம். இவர் எந்த நாள் பிறந்தார்னா நவம்பர் 14, 1889 அலகாபாத்தில் பிறந்தார். இவரை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? இந்த பாக்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க பாருங்க. இப்போ இவரோட பிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். அலகாபாத்தில் 1889 நவம்பர் 14 அன்று பிறக்கிறாரு. உங்களோட அப்பா பேர் வந்து மோதிலால் நேரு, ஸ்வரூப் ராணி ஆகியோருக்கு 1889 பிறக்கிறாரு. மோதிலால் நேரு ஒரு பிரபலமான வழக்கறிஞர் அப்படின்னு சொல்றாங்க. தேசியவாதி, லாயர் அண்ட் நேஷனலிஸ்ட் சொல்றாங்க. அடுத்து இவர் கல்வி எங்க பயின்றார்னா, ஆரம்பத்தில் வீட்டில் பயிற்சி பெற்றார். பின்னர் இங்கிலாந்திலும் ஹாரோ பள்ளியிலும், பின்னர் கேம்பிரிட்ஜில் உள்ள ட்ரினிட்டி கல்லூரியிலும் பயின்றார். இன்னர் டெம்பிள் அப்படிங்கிற லண்டன் காலேஜில், லண்டன் யூனிவர்சிட்டியில் இவர் வந்து லா படிக்கிறார், சட்டம் படிக்கிறார். Inner temple. Okay, ஆரம்பத்தில் இந்தியாவுக்கு திரும்பிய பிறகு சில ஆண்டுகள் வந்து வழக்கறிஞர் பயிற்சி செஞ்சார். சில ஆண்டுகள் வழக்கறிஞர் பயிற்சி செஞ்சார். பின்னர் தனது நடைமுறையை கைவிட்டு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். ஆரம்பத்தில் பின்னர் தனது நடைமுறையை கைவிட்டு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இவரோட எண்ணங்கள், தாட்ஸ் என்னவனா, நேருவின் சிந்தனைகள் எல்லாம் ஜனநாயகம், சோசியலிசம், ஒற்றுமை மற்றும் மதச்சார்பின்மை ஆகியவற்றின் தூண்களை அடிப்படையாக கொண்டது.
அவர் தாராளவாத அரசியலின் ஆதரவாளராக இருந்தார். லிபரல் பிராண்ட் ஆஃப் பாலிடிக்ஸ்க்கு இவர் வந்து சப்போர்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே கூற்றுக்காரமாக கொஸ்டின் கேட்பாங்க. இந்த கண்டென்ட் எல்லாமே நான் ஸ்கூல் புக்ல இருந்து தான் எடுத்திருக்கேன். 12th book வரைக்கும் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தேடி எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படியே. அடுத்து இவர் சுதந்திர போராட்டத்தில் ஆற்றல் மிக்க, இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் ஆற்றல் மிக்க பங்கு. இந்த சுதந்திர போராட்டம்ல என்னென்ன பங்கு இவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. Dynamic role in freedom struggle. First வந்து ஹோம் ரூல் மூவ்மெண்ட்ல கலந்துக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து ஹோம் ரூல் மூவ்மெண்ட்ல கலந்துக்கிறாங்க. நேரு 1916இல் நிறுவிய ஹோம் ரூல் லீக்கில் சேர்ந்தார். அன்னி பெசன்ட் அம்மையார் நிறுவிய ஹோம் ரூல் லீக்கில் சேர்றாரு. இது சுயராஜ்யத்திற்காக வாதிட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் 1919ல 16ல தான் சேர்றாரு. அப்புறம் 1919ல அலகாபாத்தில் உள்ள ஹோம் ரூல் லீக்கின் செயலாளராக, செக்ரட்டரியா பணியாற்றாரு. டக்குன்னு செக்ரட்டரி ஆயிட்டார் 3 வருஷத்துல. அடுத்து நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், ஒத்துழையாமை இயக்கத்துல மகாத்மா காந்தியுடன் தொடர்பு கொண்ட ஒத்துழையாமை இயக்கத்தில் நேரு பங்கேற்றார். அப்புறம் நிறைய வெளிநாட்டு நட்பையும் வளர்க்கிறாரு. நிறைய வெளிநாட்டு நட்பு, அதாவது உலகெங்கிலும் உள்ள சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்திற்கான இயக்கங்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்துவதன் மூலம் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு வெளிநாட்டு நட்பு நாடுகளின் ஆதரவை பெற்றார். நேரு பெற்று பணியாற்றினார் அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாட்டில் உள்ள நட்பு நாடுகளின் ஆதரவை பெற்றார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து இந்தியா லீக்கான சுதந்திரம். இந்தியாவிற்கு முழுமையான சுதந்திரம் கோரி காங்கிரசுடன் இணைந்து இந்தியா லீக் என்ற ஒரு அழுத்த குழுவை நேரு ஆரம்பித்தார். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருக்கு, கீழே இருக்கு, நம்ம கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, தனிநபர் சத்தியாகிரகம். இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். தனிநபர் சத்தியாகிரகம், இண்டிவிஜுவல் சத்தியாகிரகா. காந்தி வந்து 1940ல மகாத்மா காந்தி தனிநபர் சத்தியாகிரகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருப்பாரு. இதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தனிநபர் சத்தியாகிரகம் பண்ணது யாருன்னா வினோபா பாவே, ஆச்சாரியா வினோபா பாவே சொல்றாங்க. முதல் தனிநபர் சத்தியாகிரகம் பண்ணவர் வந்து ஆச்சாரியா வினோபா பாவே. ரெண்டாவது சத்தியாகிரகம் பண்ணது நேரு. தனிநபர் சத்தியாகிரக இயக்கத்தில் நேரு ரெண்டாவது சத்தியாகிரக கிராகியாக பங்கேற்று சிறை தண்டனை பெற்றார். ஃபர்ஸ்ட் பண்ணது யாருன்னு கொஸ்டின் கேட்பாங்க, தனிநபர் சத்தியாகிரகம். அடுத்து வந்து காங்கிரஸ் தலைவரா நேரு எப்ப இருந்தாரு? காங்கிரஸ் தலைவரா நேரு இந்திய தேசிய காங்கிரசின் லாகூர் மாநாட்டில் தலைவராக 1929ல தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1929ல லாகூர் காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுல பூர்ண ஸ்வராஜ் பிரகடனம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? It was in this session that Purna Swaraj declaration of Congress was adopted. பூரண சுயராஜ்யம். அடுத்து 1936ல லக்னோவில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் கூட்டத்துக்கு தலைமை ஏற்றார். இவர் 2 வருஷம் காங்கிரஸ் கட்சிக்கு, காங்கிரஸ் கூட்டத்திற்கு தலைமையேற்றிருப்பார். 1929 லாகூர், 1936னா லக்னோ. லா லா வருது பாருங்க, லாகூர் லக்னோ ரெண்டு இடத்துல இவர் காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக இந்திய தேசிய காங்கிரஸுக்கு தலைமை தாங்கியிருப்பார். அடுத்து காங்கிரஸ் கொள்கையில ஒரு மாற்றம், பெரிய மாற்றம், ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருப்பாங்க. இதை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாவும் கேட்டிருக்காங்க. இங்க பாருங்களேன், அதாவது என்னன்னா காங்கிரஸ் கட்சியின் முக்கிய குறிக்கோள்களாகவும் தேசத்தின் எதிர்காலமாகவும் இருக்க வேண்டிய அடிப்படை உரிமைகள் மற்றும் பொருளாதார கொள்கை தீர்மானத்தை 1929லேருந்து 31 வரைக்கும் நேரு கராச்சி காங்கிரஸ் மாநாட்டில் உருவாக்கினார் அப்படின்னு சொல்றாங்க. Nehru drafted fundamental rights and economic policy resolution, இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது முக்கியமான பாயிண்ட்ஸ். இதையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அதாவது அடிப்படை உரிமைகள் மற்றும் பொருளாதார கொள்கை தீர்மானத்தை 1929லேருந்து 31 வரைக்கும் நேரு உருவாக்கினார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942இல் பம்பாயில் நடந்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் நேரு வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தை அறிமுகப்படுத்தினார். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் நேரு வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தை அறிமுகப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் INA அதிகாரிகளின் பாதுகாப்புக்கு இவர் சட்ட பாதுகாப்பு கொடுக்கிறாரு. INA பிரிட்டிஷாரால் துரோகத்திற்காக முயற்சித்த இந்திய தேசிய இராணுவ அதிகாரிகள் மற்றும் துருப்புகளுக்கான சட்ட பாதுகாப்பை ஒழுங்கமைப்பதில் நேரு முக்கிய பங்காற்றினார். இதெல்லாமே கூற்று காரணத்துல கொஸ்டின் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து இடைக்கால பிரதமராக இருந்திருக்காரு. இடைக்கால பிரதமர் 1946ல கேபினட் மிஷன் திட்டத்தின் கீழ் பிரதமராக நேரு இடைக்கால அரசாங்கத்துக்கு தலைமை தாங்கினார். எந்த திட்டம்னா கேபினட் மிஷன் பிளான், கேபினட் திட்டத்தின் மூலம். அடுத்து பிரதமராக எத்தனை ஆண்டு காலம் இருக்காரு? 1947ல இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஜவஹர்லால் நேரு 1964 வரைக்கும், 47லேருந்து 64 வரைக்கும் 16 ஆண்டுகள் இந்தியாவின் பிரதமராக இருந்திருக்காரு. முதல் அதிக ஆண்டுகள் பயணித்த இந்தியாவின் முதல் பிரதமர். இந்திய பிரதமராக நேரு பதவி பிரமாணம் செய்து கொண்ட போது விதியுடன் முயற்சி என்ற புகழ்பெற்ற உரையை நிகழ்த்தினார். ட்ரைஸ்ட் வித் டெஸ்டினி அப்படின்னு சொல்றாங்க. டெஸ்டினி, விதியுடன் முயற்சி. இது அப்படியே பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க கொஸ்டின், ப்ரீவியஸ் கொஸ்டின்ல. அடுத்து மொழிவாரி மாநிலம் அமைப்பதற்கு பசல் அலி கமிஷன் மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தை 1953ல நேரு அமைச்சர். 1953ல அமைச்சர் Fazal Ali commission, Fazal Ali commissioner, state reorganisation commission அப்படின்னு சொல்றாங்க. ஃபசல் அலி கமிஷன் மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தை நேரு அமைச்சார். அடுத்து கல்வி. இவர் காலத்துல தான் IIT, AIIMS, IIM போன்ற IIT, AIIMS, IIM உள்ளிட்ட உயர்கல்வி நிறுவனங்கள் யாருடைய ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது கொஸ்டின் கேட்பாங்க. ஜவஹர்லால் நேரு ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவர் தனது ஐந்தாண்டு திட்டத்தில் அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய ஆரம்ப கல்வியையும் சேர்த்தார். அவர் தனது ஐந்தாண்டு திட்டத்தில் இலவச மற்றும் கட்டாய ஆரம்ப கல்வியையும் சேர்த்தார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இது வந்து கல்விக்காக இவர் செய்த சீர்திருத்தங்கள். அடுத்து பாருங்க, அறிவியல் தொழில்நுட்பம். இதையும் பொறுத்துக்களை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நேருவோட ஆட்சி காலத்துல தான் இந்திய அணுசக்தி ஆணையம், Indian atomic energy commission, Vikram Sarabhai தலைமையில இந்திய அணுசக்தி ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்திய விண்வெளி நிறுவனம் இஸ்ரோ, இந்தியன் ஸ்பேஸ் ஏஜென்சி இதுவும் அடிக்கல் நாட்டினார் அப்படின்னு சொல்றாங்க. யாருடைய காலத்துல? ஜவஹர்லால் நேரு. அடுத்து கான்ஸ்டியூஷனுக்கு என்ன பண்ணாரு? இவர் வந்து அரசியல் நிர்ணய சபையில் 3 குழுக்களின் தலைவராக இருந்தார். அதாவது ஃபர்ஸ்ட் குழு என்னன்னா யூனியன் அரசியலமைப்பு குழு, யூனியன் கான்ஸ்டியூஷன் கமிட்டி. ரெண்டாவது யூனியன் அதிகாரங்கள் குழு, யூனியன் பவர்ஸ் கமிட்டி. மூணாவது மாநில குழு, ஸ்டேட் கமிட்டி. இந்த 3 குழுக்களுக்கு தலைவராக இருந்தார். 3 குழுக்களுக்கு இந்திய அரசியலமைப்புல. அதுக்கப்புறம் அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் சொல்றாங்க, குறிக்கோள் தீர்மானம். நேரு வந்து 1946 கொண்டு வந்தாரு, டிசம்பர்ல கொண்டு வந்தாரு. அது அடிப்படை அரசியலமைப்போட முகப்புரையின் அடிப்படை கொள்கையாக மாறியது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப குறிக்கோள் தீர்மானத்தை முன்மொழிந்தது ஜவஹர்லால் நேரு தான். ஓகே, அடுத்து பாருங்க, இவர் சமூகம் இந்த சொசைட்டிக்கு என்ன பண்றாரு? நேரு பழங்குடியினரின் கலாச்சாரத்தில் அபிமானியாக திகழ்ந்தார். இந்தியாவில் பழங்குடியினரின் வளர்ச்சியை அணுகுவதற்காக பழங்குடி பஞ்சசீல் எனப்படும் 5 கொள்கை விளக்கங்களை அறிமுகப்படுத்துறாரு இவர். 5 கொள்கை விளக்கங்களை அறிமுகப்படுத்துறாரு. ஓகேவா? இந்தியாவில் பழங்குடியினரின் வளர்ச்சியை அணுகுவதற்காக பழங்குடி பஞ்சசீல் எனப்படும் 5 கொள்கை விளக்கங்களை அறிமுகப்படுத்துறாரு சமூகம். அடுத்து வந்து சர்வதேச அமைதி, இந்தியா சீனா அமைதி ஒப்பந்தம், அதுக்கு கையெழுத்திட்டாரு சீனாவுடன். நேரு சீனாவுடன் கையெழுத்திட்டாரு. அமைதியாக சகவாழ்வில் 5 கோட்பாடுகள் என்று அழைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் பஞ்சசீல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பஞ்சசீலை உருவாக்குனது சர்வதேச அமைதி, இந்தியா சீனா சர்வதேச அமைதிக்காக நேரு கையெழுத்திட்டாரு. அதுக்கப்புறம் இவரோட வெளியுறவு கொள்கையில முக்கியமானது என்னன்னா அணிசேரா இயக்கம்னு சொல்றாங்க. வெளியுறவு கொள்கையில முக்கியமானது அணிசேரா இயக்கம். இவரோட அணிசேரா இயக்கம் தான் சாதனை அப்படின்னு சொல்றாங்க. நேருவின் மிகப்பெரிய வெளியுறவு கொள்கை சாதனையாக கருதப்படுவது அணிசேரா இயக்கம், நாம் அப்படின்னு சொல்லுவாங்க, நான் அலைன்டு மூமெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஏனெனில் அவர் பனிப்போர் காலத்தில் எந்த வல்லரசு நாடுகளுடனும் இணைய வேண்டாம் என்று முடிவு செய்த ஒத்த எண்ணம் கொண்ட நாடுகளின் குழுவை உருவாக்கினார். வல்லரசு நாட்டிலலாம் பனிப்போர் நடக்கும்போது வல்லரசு நாட்டிலலாம் சேரக்கூடாது, தனியாக ஒரு கமிட்டியை, தனியாக ஒரு குழுவை, நான் அலைன்டு மூமெண்ட்டை ஒரு உருவாக்கினார். அதனால மிக பெரும் வெற்றியை அடைந்தார். அடுத்து காமன்வெல்த்தில் 1949 லண்டன் பிரகடனத்தில் கையெழுத்திட்டதன் மூலம் பிரிட்டன் மற்றும் பிற பிரிட்டிஷ் காமன்வெல்த் நாடுகளுடன் நல்ல உறவை பேண நேரு முடிவு செய்தார். பிரிட்டிஷு மற்றும் பிற பிரிட்டிஷ் நாடுகளுடன் நல்ல உறவை பேண முடிவு செய்தார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து தொழில்மயமாக்கல். இவருடைய காலத்துல தான் நேரு அரசு செயல்படும் கட்டுப்பாட்டில் உள்ள பொதுத்துறை தனியார் துறையுடன் இணைந்து செயல்படும் இந்த கலப்பு பொருளாதாரத்துக்கு வாதிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. மிக்ஸ்டு எக்கனாமி வேணும் அப்படின்னு சொல்றாங்க. Nehru advocated for a mixed economy. தனியார் துறையும் பொதுத்துறையும் இணைந்து செயல்படும் பேணுவது தான் மிக்ஸ்டு எக்கனாமி அப்படின்னு சொல்றாங்க. அவர் தொழில்களை நவீன இந்தியாவின் கோவில்களாக கருதினார். இவர் தொழில்களை வந்து நவீன இந்தியாவின் கோயில்களாக கருதினார் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய காலத்துல தான் இரும்பு எஃகு, நிலக்கரி, மின்சாரம் போன்ற பெரிய அளவிலான பொதுத்துறை நிறுவனங்கள் வந்தன. பொதுத்துறை நிறுவனங்கள் முதலீடு செய்யப்பட்டன சொல்றாங்க. இந்த சோட்டா நாக்பூர் பீடபூமி பக்கத்தில் நிறைய இரும்பு எஃகு தொழிற்சாலைகள், கோல் அண்ட் மைன் தொழிற்சாலை, மின்சாரம் தொழிற்சாலை நிறைய வந்துச்சு. இவருடைய காலத்தில் முதலீடு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. பொதுத்துறை நிறுவனங்கள் அதிகமாக வந்துச்சு. அடுத்து ஐந்தாண்டு திட்டம். இந்த ஐந்தாண்டு திட்டம் சோவியத் ரஷ்யாவின் கொள்கைகளிலிருந்து ஈர்க்கப்பட்டு ஜவஹர்லால் நேருவால் 1951 ஐந்தாண்டு திட்டம் பொருளாதார கொள்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. பொருளாதார கொள்கைகள் ஐந்தாண்டு திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனால ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு நேரு மகலனோபிஸ் மாதிரியை அடிப்படையாக கொண்டது என அறியப்பட்டதுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு நேரு மகலனோபிஸ் மாடல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நில சீர்திருத்தம். ஜமீன்தாரி முறையை ஒழிக்க நில சீர்திருத்தங்களை நேரு தொடங்கினார், ஜவஹர்லால் நேரு தொடங்கினார். அடுத்து சிறு விவசாயிகளிடையே நில வளங்களை மறுபங்கீடு செய்து கொடுத்தார். இதெல்லாம் நில சீர்திருத்தம், ஜமீன்தாரி முறையை ஒழிக்க இவர் எடுத்த நடவடிக்கைகள். அடுத்து பசுமை புரட்சி. உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைய வேண்டும் என்ற எண்ணம் 1961 மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் பசுமை புரட்சியை தொடங்க முடிவு செய்தார். நேரு வந்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் பசுமை புரட்சியை தொடங்க முடிவு செய்தார். அடுத்து டி நியூக்ளியரைசேஷன், அணு ஆயுத ஒழிப்பு. அதாவது இந்த அணு ஆயுதம் வளர்ந்தாவே நிறைய அணு ஆயுத போட்டி வளரும் நாடுகளுக்கு கட்டுப்படியாகாத அளவுக்கு அதிகமான இராணுவமயமாக்கலுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு நேரு அஞ்சி அந்த அணு ஆயுதத்தை ஃபுல்லாக ஒழிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் சீன கொள்கை. சீன இந்திய போரில் நேருவின் இராணுவ ஆயத்தமின்மை இந்தியாவுக்கு சமாளிப்பதில் ராஜதந்திர தோல்வி இன்றும் இந்தியாவை தொடர்ந்து வேட்டையாடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சீன இந்திய போர்ல இவர் எடுத்த இராணுவ தந்திரம் வந்து கொஞ்சம் வெற்றி அடையதா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து முக்கியமானது பாருங்களேன், இவரோட இலக்கிய மரபுல முக்கியமானது இவரோட புத்தகங்கள் தான் முக்கியமானது. புத்தகங்கள் மொத்தம் 4 புத்தகங்கள் எழுதியிருக்காரு. ஃபர்ஸ்ட் புத்தகம் என்னன்னா ஒரு தந்தையிடமிருந்து அவரது மகளுக்கு கடிதங்கள். ஓகேவா? நேரு வந்து இந்திராவுக்கு நிறைய கடிதம் எழுதியிருப்பாரு. அடுத்து வந்து ஒரு சுயசரிதை எந்த ஆண்டு வெளியிட்டதுன்னா 1936 வெளியிட்டது. ஒரு தந்தையிடமிருந்து மகளுக்கு கடிதம் அப்படின்னா 1929. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா, ஓகே, இது அடிக்கடி கொஸ்டின் கேட்குறாங்க, 1946. அப்புறம் கிளிம்பஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரி அப்படின்னு சொல்றாங்க, உலக வரலாற்றின் காட்சிகள். உலக வரலாற்றின் காட்சிகள். இந்த 4 புக்கு எழுதியிருக்காரு. ஓகே, ஜவஹர்லால் நேரு எழுதிய புத்தகங்கள். அடுத்து இவர் நடத்திய நியூஸ் பேப்பர் செய்தித்தாள் என்னன்னா நேஷனல் ஹெரால்டு அப்படிங்கிற செய்தித்தாள், தினசரி செய்தித்தாளை அவர் நடத்துறாரு. அடுத்து ஜவஹர்லால் நேருக்கு என்ன மரியாதை இந்திய அரசு கொடுத்திருக்காங்க பாருங்களேன். குழந்தைகள் தினம், சில்ட்ரன்ஸ் டே கொண்டாடுறோம் நம்ம. ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. Children's day is celebrated every year.
முன்னாடி குழந்தைகள் தினம் எப்போ கொண்டாடினாங்கன்னா நவம்பர் 20 கொண்டாடினாங்க. 1964 நேரு மறைவுக்கு பிறகு இவரை பெருமைப்படுத்தும் விதமாக நவம்பர் 14 குழந்தைகள் தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அறிவிக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்றாங்க. நவம்பர் 14 குழந்தைகள் தினம் கொண்டாடுறாங்க, நவம்பர் 14. ஓகேவா? முன்னாடி நவம்பர் 20 கொண்டாடினாங்க. அடுத்து இவருக்கு எப்போ பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? நேருவுக்கு 1955ஆம் ஆண்டு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டது 1955. ஓகேவா? அடுத்து இதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். இதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் முக்கியமான கொஸ்டின்ஸ் என்னென்ன பாருங்களேன். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை அப்படின்னு சொல்றாங்க. நேரு ஆட்சி காலம் நவீன அறிவியல் வளர்ச்சியில் பொற்காலம் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டு. அணு ஆராய்ச்சிகள், விண்வெளி ஆராய்ச்சிகள் போன்றவை இவராலேயே உருவாக்கப்பட்டன. ரெண்டுமே கரெக்டு. ஏ மற்றும் ஆர் ரெண்டும் சரி. ஆர் என்பது ஏவிற்கான விளக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட். இது எல்லாமே நோட்ஸ்ல இருந்தா கேட்குறாங்க. அடுத்து இந்த கொஸ்டின் பாருங்க, கொஞ்சம் கரெக்டாக ஜூம் பண்றேன். 1928 இந்திய சுதந்திர கூட்டமைப்பை, இந்திய சுதந்திர லீக் நிறுவியவை யாருன்னு கேட்குறாங்க. சுபாஷ் சந்திரபோசுடன் சேர்ந்து ஜவஹர்லால் நேரு மற்றும் சீனிவாசன் ஐயங்கார் உருவாக்கினார் அப்படின்னு சொல்றாங்க. ஜவஹர்லால் நேரு மற்றும் சீனிவாச ஐயங்கார் உருவாக்கினார். அப்ப ஏ தான் கரெக்டான ஆன்சர். சுபாஷ் சந்திரபோஸ் மட்டும் கிடையாது, இந்திய லீக் நேரு அதுல கலந்திருப்பாரு. அடுத்து எங்கு கூட்டப்பட்ட காங்கிரஸ் மாநாட்டில் நேருவின் அறிக்கை 1928 நேருவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது? லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில். லாகூர் காங்கிரஸ், ஒரு லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் தலைமை தாங்கியிருப்பாரு. 1928 நேரு அறிக்கையானது எதனை சிபாரிசு செய்யப்பட்டது? பூரண சுயராஜ்யம், பூரண சுயராஜ்யம், பூரண சுதந்திரம், கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, பின் வருவனவற்றில் நேருவின் அறிக்கையில் பரிந்துரைக்கப்படாதவை எவைன்னு கேட்குறாங்க. எது பரிந்துரைக்கப்படலை? மாகாணங்களில் இரட்டையாட்சி முறை ஒழிக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படலை. மற்றதெல்லாம் பரிந்துரைக்கப்பட்டது. அப்ப பரிந்துரைக்கப்பட்டதை நல்லா படிச்சு வச்சுக்கணும். இந்தியாவுக்கான மேலாட்சி அங்கீகாரத்தை முன்மொழிந்தது அப்படின்னு சொல்றாங்க. Proposed dominion status for India. அடுத்து மையத்தில் ஒரு பாதுகாப்பு குழு முன்மொழியப்பட்டது. A committee of defence was proposed at the centre. அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் இணைக்கப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கரெக்டு. அப்போ நேருவோட அறிக்கையில் ஃபர்ஸ்ட் மூணும் வாதிட்டாங்க, நாலாவது பற்றி சொல்லவே இல்லை. ஓகேவா? நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கும்போது ஃபுல்லாக நல்லா படிக்கணும். அடுத்து பாருங்களேன், இந்த நேருவின் அறிக்கை எப்போ வந்துச்சு? இது வருஷம் கேட்குறாங்க. சைமன் குழு எப்போனா 1927 சைமன் குழு. நேரு அறிக்கை 1928. இரண்டாவது வட்டமேசை மாநாடு 1931. வகுப்பு வாரி முறை 1932. வகுப்பு வாரி முறை, கம்யூனல் அவார்டு அப்படின்னு சொல்லுவாங்க, வகுப்பு வாரி முறை.
ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்காணும் சட்டங்களில் எது அடிமைகளின் பட்டயம் என ஜவஹர்லால் நேருவால் விவரிக்கப்பட்டது? அடிமைகளின் பட்டயம். Which of the following act described by Jawaharlal Nehru as the charter of slavery அப்படின்னா இந்திய அரசாங்க சட்டம் 1935 தான் அவர் சொல்லியிருப்பார். இந்திய அரசாங்க சட்டம் 1935. ஓகேவா? அடுத்து பாருங்க, பிப்ரவரி 1937 பொது தேர்தல் நடந்தபோது ஜவஹர்லால் நேரு நாடு முழுவதும் ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து காங்கிரசின் செய்தியை எங்கும் பரப்பினார், கொண்டு சென்றார். கரெக்டு. இருப்பினும் தேர்தலில் காங்கிரசின் வெற்றிக்கு காந்திஜி முயற்சியே காரணம். காந்திஜி அதில் கலந்துக்கவே இல்லை, அதனால காந்திஜி வரமாட்டார். அதனால ஒன்று மட்டும் தான் கரெக்ட். இதில் எது சரின்னு கேட்குறாங்க, கூற்றுகளை எது சரின்னு கேட்குறாங்க, ஒன்று மட்டும் தான் கரெக்டு. ஓகேவா? அடுத்து இந்த கொஸ்டின்லாம் தெளிவாக இருக்கும் பாருங்க. சிவகாசியை ஒரு குட்டி ஜப்பான் என்று அழைத்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. சிவகாசியை லிட்டில் ஜப்பான் அப்படின்னு, சிவகாசியை குட்டி ஜப்பான் என்று அழைத்தவர் யார் அப்படி கேட்குறாங்க, ஜவஹர்லால் நேரு. இது ஆப்ஷன் பியில் கொடுத்துருக்காங்க, இது ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்காங்க. ரெண்டு வேற வேற கொஸ்டின், ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து பாருங்களேன், ஒரு கூற்றுக்காரன், இந்த கூற்று யார் சொன்னதுன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த கூற்று யார் சொன்னதுன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. ஆராய்ந்து பார்த்தால் அக்பரை இந்திய தேசியத்தின் தந்தையாக கருத வேண்டும். அவருடைய காலத்தில் தேசப்பற்று குறைவாகவும் மதம் நாட்டை பிளவுபடுத்தும் சக்தியாகவும் இருந்தது. அக்பர் மத பிரிவினைவாதங்களை களைந்து அந்த இடத்தில் இந்திய தேசியம் என்ற முன்னோடியான பொது மனப்பான்மையை முன்வைத்தார் என்று கூறியவர் யாருன்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஜவஹர்லால் நேரு என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு. அடுத்து, உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த நள்ளிரவு நேரத்திலே இந்தியா தன்னுடைய உயிரோட்டத்தோடும் சுதந்திர உணர்வோடும் விழித்துக் கொள்கிறது என கூறியவரும் ஜவஹர்லால் நேரு தான். இந்த கூற்றெல்லாம் அப்படியே கொஸ்டின் கேட்பாங்க, இந்த கொட்டேஷன் யார் சொன்னதுன்னு கேட்பாங்க. அடுத்து பாருங்க, இந்த மேட்ச் the following இருக்குது. இந்த வேதங்களுக்கு திரும்புகள் தயானந்த சரஸ்வதி, அந்த கொஸ்டின் அப்படியே கீழே இருக்கும், பார்த்துக்கலாம். ஜவஹர்லால் நேருவின் கூற்றுப்படி விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு டாஸ் முக்கியமாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஜவஹர்லால் நேருவின் கூற்றுப்படி விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு கனரக தொழில்கள். அடுத்து நேரு தலைமையிலான தேசிய ஒருமைப்பாடு கருத்தரங்கம் நடைபெற்ற ஆண்டு. நேரு தலைமையிலான தேசிய ஒருமைப்பாட்டு கருத்தரங்கம் நடைபெற்ற ஆண்டு 1961. அடுத்து பாருங்க, இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என கூறியவர் யார்? இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என கூறியவர் யார்னா ஜவஹர்லால் நேரு.
அடுத்து பாருங்க, கீழ்கண்ட திட்டங்களை காலம் வரிசைப்படுத்துக. இது வந்து எக்கனாமிக்ஸில் வரும். காந்திய திட்டம், பாம்பே திட்டம், விஸ்வேஸ்வரையா பிளானு. ஓகே, இது இப்போ தேவையில்லை. அடுத்து பின் வருவனவற்றில் எது பொருத்தமற்றதாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நேரு அறிக்கை 1928, ஆனால் இங்கே 46 கொடுத்துருக்காங்க, அதனால தப்பு. கிரிப்ஸ் தூதுக்குழு 42 கரெக்டு. காந்தி இர்வின் ஒப்பந்தம் 1931 கரெக்டு. பாகிஸ்தான் திருமணம் 1940 கரெக்டு. ஓகேவா? அடுத்து பாருங்க, புகழ்பெற்ற மேற்கோளான நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் விதியுடன் முயற்சி செய்தோம் அப்படின்னு சொன்னது Jawaharlal Nehru. Long years ago we made tryst with destiny அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? புகழ்பெற்ற மேற்கோளான நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் விதியுடன் முயற்சி செய்தோம் யாரால் வழங்கப்பட்டதுன்னா ஜவஹர்லால் நேருவால் வழங்கப்பட்டது. அறிவியல் தாக்கம் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் யாருன்னு கொஸ்டின் கேட்பாங்க. அறிவியல் தாக்கம் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. அறிவியல் தாக்கம் என்ற சொல்லை டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற நூலில் பயன்படுத்தியிருப்பார். டிஸ்கவரி ஆஃப் என்ற நூலின் ஆசிரியர் யாரு? Jawaharlal Nehru. Discovery of India அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் ஜவஹர்லால் நேரு. அடுத்த கொஸ்டின், ஜவஹர்லால் நேரு தொடங்கிய செய்தித்தாளின் பெயர் என்ன? இது முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி கொஸ்டின்ல கேட்குறாங்க. ஜவஹர்லால் நேரு தொடங்கிய செய்தித்தாள் நேஷனல் ஹெரால்டு. நேஷனல் ஹெரால்டு தான் ஜவஹர்லால் நேரு தொடங்கிய செய்தித்தாள். அடுத்து பாருங்க, அந்த கால வரிசைப்படி வரிசைப்படுத்துகன்னு சொல்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு என்னென்னா சைமன் குழு தான் ஃபஸ்ட்டு. அடுத்து ரெண்டாவது நேரு அறிக்கை 1928, சைமன் குழுனா 1927, இது 28. அடுத்து வந்து பூனா ஒப்பந்தம் 1931, கிரிப்ஸ் தூதுக்குழு 1942 லாஸ்ட்டு. ஓகே, ஆப்ஷன் சி தான் இப்போ கரெக்டான ஆன்சர். அடுத்து இந்த கொஸ்டின் தான் முதல் மறந்துருந்துச்சு. இது பாருங்களேன், வேதங்களுக்கு திரும்புங்கள் அப்படின்னா, வேதங்களுக்கு திரும்புங்கள் அப்படின்னா தயானந்த சரஸ்வதி. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை அப்படின்னு சொன்னது லாலா லஜபதி ராய், காந்தி கிடையாது. ஜெய் சவான் ஜெய் கிஷான் அப்படின்னா, ஜெய் சவான் ஜெய் கிஷான் அப்படின்னா இதில் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா சரியாக பொருந்தவில்லை, இதுவும் தவறு தான். ஜெய் சவான் ஜெய் கிஷான் வந்து பகத்சிங் சொல்லியிருக்க மாட்டார். ஓகேவா? இப்போ சுயராசியம் எனது பிறப்புரிமைலாம் லாலா லஜபதி ராய். ஜெய் சவான் ஜெய் கிஷான் யார் சொன்னதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதில் தவறானது எது அப்படின்னா 2 மற்றும் 3 தான் தவறானது. ஃபர்ஸ்ட் வேதங்களுக்கு திரும்பினா தயானந்த சரஸ்வதி கரெக்டு. அடுத்து நீண்ட வருடங்களுக்கு முன்பு நாம் விதியுடன் முயற்சி செய்தோம் அப்படின்னு சொன்னது ஜவஹர்லால் நேரு. முன்னாடியே ஒரு கொஸ்டின் தனியாக பார்த்தோம். இது மாதிரி நீங்கள் பழைய கொஸ்டின்ஸ் பார்த்தாவே ஈஸியாக மற்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் ஈஸியாக எழுதிடலாம். அடுத்து இந்த கொஸ்டின் பாருங்க, இந்திய மதச்சார்பின்மையின் சிற்பியாக கருதப்படுபவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. இந்திய மதச்சார்பின்மையின் சிற்பியாக கருதப்படுபவர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் எந்த தலைவர் மக்கள் மனதில் மதச்சார்பின்மை என்ற கருத்தினை பதித்தார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு, மதச்சார்பின்மை.
இந்தியாவின் முதல் திட்டக்குழு யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? ஜவஹர்லால் நேரு. முதல் திட்டக்குழு, இந்தியாவின் முதல் திட்டக்குழு யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? அடுத்து வந்து கோத்தாரி அப்படின்னா கல்விக்குழு சொல்றாங்க. கோத்தாரி அப்படின்னா கல்விக்குழு. ராஜா செல்லையா அப்படின்னா நிதிக்குழு, ராஜா செல்லையா. ஜவஹர்லால் நேரு அப்படின்னா திட்டக்குழு சொல்றாங்க, முதல் திட்டக்குழு. எம்.எஸ். சுவாமிநாதன் பசுமை புரட்சி. எம்.எஸ். சுவாமிநாதன் பசுமை புரட்சி. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர், ஆப்ஷன் பி. அடுத்து நேரு யுவகேந்திரா சங்கதன் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? நேரு இறந்த பிறகு 1972 தொடங்கியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்களேன், இதுவும் நம்ம நோட்ஸ்ல இருந்தா கேட்டிருக்காங்க. ஜவஹர்லால் நேரு பிறந்த ஊர் எதுன்னு கேட்குறாங்க. ஜவஹர்லால் நேரு பிறந்த ஊர் வந்து அலகாபாத். பின் வருவனவற்றுள் எது நேருவின் குடும்ப பெயர்? கவுல் அப்படின்னு சொல்றாங்க. கவுல் நேருவோட குடும்ப பெயர். அடுத்து 27 மே 1964, 27 மே 1964 இறந்த இந்தியாவின் தேசிய தலைவர் யாருன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. 27 மே 1966 ஜவஹர்லால் நேரு தான் இறந்தார். நேரு தீவிர அரசியலில் ஈடுபட முக்கிய காரணமான நிகழ்ச்சி எது அப்படின்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை, ஜாலியன் வாலாபாக் துயரம், ஜாலியன் வாலாபாக் டிராஜடி. ஓகேவா? இதெல்லாம் முக்கியமான கொஷின்ஸ். இதே மாதிரி ஒவ்வொரு டாபிக் படித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பாருங்கள். ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக புரியும். நம்ம இந்த கிளாஸில் நம்ம என்ன படிச்சிருக்கோம்னா இந்திய தேசிய இயக்கத்தில் ஜவஹர்லால் நேரு பற்றி பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் மற்ற டாபிக் பற்றி பார்க்கலாம். Thank you.